இப்போது வைரலான ஒரு வீடியோவில் லார்சன் அண்ட் டூப்ரோ தலைவர் எஸ்.என். சுப்பிரமணியன் ஞாயிற்றுக்கிழமைகள் உட்பட வாரத்தில் 90 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று பரிந்துரைத்து விமர்சன புயலை கிளப்பியுள்ளார். ஒரு ஊழியர் உரையாடலின் போது வாரத்தில் 7 நாட்களும் ஊழியர்களை வேலை செய்ய வைக்க முடியவில்லை என்று புலம்பிய சுப்பிரமணியன், நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து என்ன செய்கிறீர்கள்? உங்கள் மனைவியை எவ்வளவு நேரம் உற்று பார்க்க முடியும்? வாருங்கள், அலுவலகத்திற்கு வந்து வேலையை தொடங்குங்கள் என்று கூறினார்.
Why is L&T still making employees work on Saturdays even after being one of the largest conglomerates and the face of India's business world?
I regret I'm not able to make you work on Sundays, to be honest. If I can make you work on Sundays, I'll be more happier because I work on Sundays also. What do you do sitting at home? How long can you stare at your wives? How long can the wife stare at your husband? Come on, get to the office and start working.
நாராயணமூர்த்தியின் சர்ச்சைக்குரிய வாரத்திற்கு 70 மணி நேர வேலை கருத்துடன் ஒப்பிடுகையில் சுப்பிரமணியனின் கருத்துக்கள் இந்தியாவின் தனியார் துறையில் வேலை வாழ்க்கை சமநிலை பற்றிய விவாதங்களை ஆன்லைனில் தூண்டியுள்ளன. ஊழியர்கள் கணினி திரைகள் மற்றும் மேனேஜர்களை எவ்வளவு நேரம் உற்று பார்க்க முடியும் என்று ஒரு பயனர் கேலி செய்தார். மற்றொருவர் சுப்பிரமணியன் நயவஞ்சகர் என்று குற்றம் சாட்டினார். இதே நபர் தனது பணிசுமையை இளையவர்கள் மீது திணித்துவிட்டு தனது மனைவியை உற்று பார்க்க வீட்டிற்கு செல்வார். இரட்டை முகம் என்று கேள்வி எழுப்புகிறார். கோபம் அதோடு நிற்கவில்லை. எல்&டி பட்டதாரிகளை குறைவான சம்பளத்தில் வேலைக்கு அமர்த்துகிறது. வாரத்தில் 6.5 நாட்கள் வேலை செய்ய வைக்கிறது. மேலும் வருடத்திற்கு 7 சாதாரண விடுப்புகளை மட்டுமே வழங்குகிறது. 3 வருடங்களில் 90% பேர் விலகியுள்ளனர் என்பதில் ஆச்சரியமில்லை. சிலர் அவரது கருத்துக்களை தனியார் துறையின் பரந்த பிரச்சினைகளுடன் இணைத்தனர். மற்றொரு தலைமை நிர்வாக அதிகாரி வெட்கமின்றி அடிமைத்தனத்தை ஊக்குவிக்கிறார் என்று கூறினார். இந்த கருத்துக்கள் இன்ஃபோசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தியின் சமீபத்திய வாரத்திற்கு 70 மணி நேர வேலை ஆலோசனையுடன் ஒப்பிட்டு இந்தியாவில் வேலை வாழ்க்கை சமநிலை மற்றும் கார்ப்பரேட் எதிர்பார்ப்புகள் பற்றிய பரந்த உரையாடலை தூண்டியது. இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள்.